Welcome to Soundaryavlogs. Hi, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து Kadalai paruppu Chuteny எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். கடலைப்பருப்பு வந்து மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது Kadalai paruppu Chuteny பண்ண ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஃபஸ்ட்டு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் எப்பயும் சேர்க்குற மாதிரியே சேர்த்துக்கோங்க. சட்னி வதக்கிறதுக்கு சேர்ப்போம்ல, அது மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்து இந்த மாதிரி நான் குட்டி கிண்ணத்தில் வந்து ஒரு கிண்ணம் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். இப்போது கடலைப்பருப்பு வந்து நல்லா வறுபடட்டும். கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா வந்து சிம்மிலையே வச்சு வறுத்துக்கோங்க. ஏன்னா பெருசாக வச்சா கருத்து தான் போகும், நல்லா வறுபடாது. இப்போது கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா சிம்மில் ஸ்டவ் சிம்லேயே வந்து நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். அந்த வறுபட்டு முடிக்கும் போது நல்லா வாசனை வரும் கடலைப்பருப்பு. இந்த மாதிரி கலரும் மாறும். அப்போ வந்து என்ன பண்ணால் வந்து இப்படி தனி தட்டுக்கு மாற்றிடுங்க எடுத்து. இப்போது அதே எண்ணெயில் வந்து நான் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து நான் மலை பூண்டு சேர்த்துருக்கேன். மலை பூண்டு வந்துங்கிறதுனால நான் 2 சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பொடி பூண்டாக இருந்தால் வந்து நீங்கள் இன்னும் 2 கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி சேர்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு தான் இஞ்சி சேர்த்துருக்கேன். அடுத்து பச்சை மிளகாய் வந்து நான் 3 எடுத்து நல்லா இப்படி கிள்ளி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த பச்சை மிளகாய் எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப காரமாக இருக்குது, அதனால நான் 3 சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் பச்சை மிளகாய் காரம் கம்மியாக இருந்தால் இன்னும் 2 கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போது இது நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாய் வந்து கலர் மாறும் அப்படியே பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், பச்சை மிளகாலாம் நல்லா லைட் க்ரீன் அளவுக்கு வந்துடுச்சு, கலர் மாறின மாதிரி. பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி மாறுற ஸ்டேஜில் வந்து எடுத்துடலாம். அப்படி பருப்பு தட்டினோம்ல அதே பாத்திரத்தில் இதையும் எடுத்துக்கலாம். பாருங்கள், பச்சை மிளகாக்கு லைட் க்ரீனுக்கு மாறிடுச்சு. இப்போது அதே எண்ணெயிலேயே வந்து நான் ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் ஒன்று எடுத்து சேர்த்துக்கிறேன். அதோடையே வந்து மீடியம் சைஸ் தக்காளியாக 2 எடுத்து நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது இது வந்து ஒரு மீடியம் ஸ்டேஜுக்கு வதங்கட்டும். நல்லா ரொம்ப வதங்கிடவும் வேண்டாம், ரொம்ப வதங்காமலும் இருக்க வேண்டாம், மீடியமாக வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் தக்காளி வந்து ஒரு அரைவாசி வதங்கிடுச்சு. அதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நான் கொஞ்சோண்டு எடுத்து சேர்த்துருக்கேன். அதுலேயே வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி வந்து நான் கொஞ்சோண்டு தான் எடுத்து சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி பார்த்திங்கன்னா ஒரு 4-5 காம்பு எடுத்து சேர்த்துருக்கேன்.
இப்போது இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு காவேகட்டம் இது வதங்கினா போதும். அப்பயே அரைவாசி வதங்கிடுச்சுன்னு சொன்னேன். இப்போ வந்து ஒரு காவாசி வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டாம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வதக்கி வச்சதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தனித்தனியாக வதக்குனதுனால உப்பு அப்பயே சேர்க்கல. இப்போ கடைசியாக மிக்சி ஜாரில் அரைக்கும் போது உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு நம்ம சட்னியை. இப்போ தாளித்து எடுத்துக்கலாம். தாளிக்க இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் தேங்காய் சட்னிக்கு மட்டும்தான் கடலெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் சேர்ப்பேன். மித்த இந்த கார சட்னி, புதினா சட்னி, இந்த மாதிரி கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு சட்னிக்கெலாம் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்கறது. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை நல்லா காஞ்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாம் அதில். இப்போது சட்னி கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். தாளிக்கும் போது அவ்வளோ வாசனையாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி தாளிச்சிக்கலாம், இல்லாட்டி வந்து சட்னியை வந்து நீங்கள் சர்வ் பண்ணுற பவுலுக்கு மாற்றிட்டு அதில் தாளித்து கூட கொட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் எப்பயும் இந்த மாதிரியே பண்ணி பழக்கமானதுனால நான் இந்த மாதிரி பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு இது இஷ்டம் இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் தாளித்து கூட கொட்டிக்கலாம் தாளிப்பு கரண்டியில். இப்போது நம்மளோட Kadalai paruppu Chuteny சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோ வாசனையாக அவ்வளோ அருமையாக இருக்குது தாளிக்கும் போதே. இப்போது நம்மளோட Kadalai paruppu Chuteny சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நான் வந்து இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் தோசைக்கு நான் இதை பண்ணியிருக்கேன். இட்லிக்கு பண்ணால் இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை சப்பாத்திக்கு கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றாமல் அப்படியே கெட்டியாக நம்ம சாப்பிட்டோன்னா சப்பாத்திக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.